தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்க கி.வீரமணி கூறிய நொண்டி சாக்கினை இந்த காணொலியில் காண்போம். 23/3/2024 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி: மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொன்ன திமுக அதனை நிறைவேற்றவில்லையே என்கிற ஆதங்கம் பெரும்பாலான பெண்களிடம் இருக்கிறதே. மு. செல்வம் என்பவர் கேட்ட கேள்வி அது. இதற்கான ஈனமான கி. வீரமணியின் பதில் இது. திமுகவின் கொள்கை அதுதான். ஆனால் நிதி நெருக்கடி, இயற்கை பேரிடர் எல்லாம் இக்கட்டாக உள்ளன. இலக்கு நோக்கி பயணம் செய்ய இன்னும் காலம் இருக்கிறது. விளக்கி அவர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். அறிவு நாணயத்துடன் பதில் வந்துள்ளதா என பார்ப்போம். என்னையா மதுக்கடைகளை மூடுவோம் என தேர்தல் அறிக்கையில் கூறினீர்களே, இப்போது அதை செய்யாமல் பம்முகிறீர்களே என கேட்டால் கி. வீரமணி என்ன மாதிரியான பம்மாத்து பதிலை தருகிறார் பாருங்கள். அதாவது மதுக்கடைகளை மூட இன்னும் காலம் இருக்கிறதாம், அதுவரை மூட இயலாதாம், அதனை பெண்களுக்கு புரிய வைக்க வேண்டுமாம், அதுவரை புருஷன் குடித்து கொண்டே இருந்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டுமாம். பகுத்தறிவுள்ள நபரின் பதிலாக இதனை ஏற்க இயலுமா? ஒரு பக்கம் பிரதமர் மோடி தருவதாக சொன்ன 15 லட்சத்தை எங்கே காணோம் என கேட்டுக்கொண்டே மதுக்கடைகளை மூடுவதாக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற ஏனையா வலிக்கிறது என கேட்டால் என்ன பதில் சொல்லுகிறார் பாருங்கள். சென்ற அதிமுக ஆட்சியில் மதுக்கடைகளை மூட ஆர்ப்பாட்டம் செய்ததெல்லாம் கி. வீரமணிக்கு மறந்து போனதா? இப்போதும் அதே போராட்டத்தை தொடர ஏன் மனமில்லை? ஆட்சி மாறியது என்பதற்காக குடியால் நிகழும் அனர்த்தங்களும் சமூக குற்றங்களும் தீங்கானதில்லை என்றாகுமா? ஆட்சி வருவதற்கு முன்னால் மதுக்கடைகளால் தமிழகத்தில் விதவைகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றெல்லாம் அக்கறை எடுத்து ஒப்பாரி வைத்த கனிமொழி ஆட்சிக்கு வந்ததும் தாம் பேசியதையே மறந்தார். ஒரு அரசியல் கட்சி நேற்றொரு பேச்சு இன்றொரு பேச்சு பேசத்தான் செய்யும். ஆனால் தேர்தலில் ஈடுபடாத, தேர்தல் அரசியலில் ஈடுபடாத இயக்கங்களுக்கு அரசியல் கட்சிக்கு இருக்கிற பொறுப்பை விட அதிக பொறுப்புள்ளதே. ஆனால் அந்த பொறுப்பை உணர்ந்த நபராக கி. வீரமணி பேசவில்லையே.
கி. வீரமணியின் கேள்வி பதில் வந்த அந்த நாளிலேயே சென்னையில் போதையின் காரணமாக ஒரு மரணம் நிகழ்ந்துள்ளது. குடிபோதையில் ஒரு இளம்பெண் நீச்சல் குளத்தில் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். ஈரோட்டு கண்ணாடி பேர்வழிகளுக்கு மதுவால் நிகழ்கிற எந்த மரணமும் மனசை உலுக்காது. காரணம், திராவிட மாடல் ஆட்சியாயிற்றே. தாய் பிறந்த நாள் விழா போதை மகள் பலி என்கிற தலைப்பில் 24/3/2024 நாள் தினமலரில் வந்த செய்தி. சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்தவர் பிரேமா. இவரது பிறந்தநாள் கொண்டாட்டம் ECR என்கிற கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பனையூர் அடுத்த மோத்தி ரிசார்ட் என்ற பண்ணை வீட்டில் நடந்தது. இந்த விழாவிற்கு திருமணமாகாத அவரது மகள் அனு சத்யா ஏற்பாடு செய்திருந்தார். அனு சத்யாவின் தோழியர் விழாவில் பங்கேற்றனர். அப்போது அனு சத்யாவும் அவரது தோழிகளில் ஒருவரான சைலஜாவும் மது அருந்திவிட்டு அங்குள்ள நீச்சல் குளத்தில் விழுந்து இறந்தனர் என்கிறது செய்தி. இவ்வளவு நாளும் மூக்கு முட்ட குடித்து போதை தலைக்கேறி இறந்த ஆண்களை தான் கேள்விப்பட்டோம். இப்போது பெண்களும் அதில் சேர்ந்துள்ளனர். கி. வீரமணியின் அறிவுலக ஆசான் ஈ.வே. ராமசாமி உரைத்த ஆண் பெண் சமத்துவம் என்பது இதுதானா? ஆண் பெண் இருவரில் எவரேனும் ஒருவர் ஒழுக்கம் கெட்டவராக இருந்தால் இன்னொருவர் திருத்துவார். இருவருமே ஒழுக்கம் கெட்டவராக இருந்தால் சமூகம் என்ன மாதிரியான அவல நிலைக்கு தள்ளப்படும் என யோசிக்க வேணாமா? ஒரு ஆசிரியராக இருந்து கி. வீரமணி இதை உணர்ந்து கொள்கிற அறிவில்லாமல் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது கொள்கைதான், ஆனால் நிதி நெருக்கடி, இயற்கை பேரிடர் எல்லாம் இக்கட்டாக உள்ளன. இலக்கு நோக்கி பயணம் செய்ய இன்னும் காலம் இருக்கிறது என்று கமலஹாசன் பாணியில் புரியாமல் பதில் பேசியுள்ளார். எது ஒன்றுக்கும் காத்திருப்பதில் பிழையில்லை. ஆனால் எதற்காக காத்திருக்கிறோம் என்ற கேள்வி உள்ளதே. அரசு வருமானத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கட்டும், சாராயத்தால் சாகிறவர்கள் அல்லல் படுபவர்கள் பட்டுக்கொண்டே இருக்கட்டும், தேவை இருக்கத்தான் செய்யும். அதற்காக ஒரு தீய பழக்கத்தை தொடர்ந்து அனுமதிக்கலாமா என ஆசிரியர் என சொல்லிக்கொள்ளும் கி. வீரமணிக்கு தெரியவில்லையே. இந்த நிதி நெருக்கடி அதிமுக அரசிற்கும் இருந்திருக்குமே, அப்போது உங்களை போராட தூண்டியது எது? இதிலுமாயா சந்தர்ப்பவாத அரசியல்? அறிவு என்பது ஒரு நிலையாக இருக்க வேண்டும். அருவருக்கத்தக்க பழக்கம் என அறியப்பட்ட ஒன்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் அப்புறப்படுத்த வேண்டியதுதான். ஆனால் புத்தி கெட்ட திகவினர் மது விஷயத்தில் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் ஒவ்வொரு கொள்கையை வைத்துள்ளனர். இந்த கி. வீரமணியின் வெட்கங்கெட்ட முரண்பாடு போதையில் வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் கிடக்கும் குடிநோயாளியின் நிலையை விட கேவலமானது.